வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினை நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஶ்ரீ சுப்ரமணிய சுவாமி கோயிலை பற்றி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. இந்த கோயிலானது தெய்வீகத்தின் ஒரு உச்சம்னு தான் சொல்லணும். அதாவது இந்த திருத்தலம் வந்து பார்த்தீங்கன்னா அது அற்புதமானது, நேர்த்தியானது, மற்றது வந்து புனிதமானது. அதுவும் அனைத்தும் வந்து ஒரே நேரத்தில் வந்து இங்கே நீங்கள் வந்து உள் அமைதியும் ஒரு உன்னதமான பேரின்பத்திற்கான ஒரு மகத்துவ ஒரு தொடர்பையும் வந்து உணரலாம். ஶ்ரீ சுப்ரமணிய சுவாமி கோயில் வந்து நேரில் மட்டுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு தெய்வீகமான ஒரு விஷயங்கள் வந்து நிறைய இருக்கிறதா. சில இடங்கள் நம்மளுடைய மனதில் நிலைத்து நிற்கிறது. குறிப்பாக வழிபாட்டு தலங்களுக்குள் வரும்போது நம்மள் வந்து நிறைந்திருக்கக்கூடிய தெய்வீகத்தை வந்து இருக்கக்கூடிய ஒளியே வந்து நீடிக்கிறது. ஶ்ரீ சுப்ரமணிய சுவாமி கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மறக்க முடியாத ஒரு வசீகரமும் வந்து உங்களை வியக்க வைக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது உலகின் கட்டிடக்கலையாக வந்து இருந்தாலும் சரி, அது வந்து அமைந்திருக்கக்கூடிய வினோதமான சூழலாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த இடத்தை வந்து சுற்றியுள்ள ஒரு அற்புதமான புனித தலமாக இருந்தாலும் சரி, அதாவது ஶ்ரீ சுப்ரமணிய சுவாமி கோயில் பக்தர்கள் வந்து மற்றது வந்து பார்வையாளர்களை வந்து ஈர்ப்பதற்கே இவ்வாறாக பல சுவாரஸ்யங்கள் வந்து நிறைந்து காணப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கும் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலுக்கும் இடையில் அமைந்திருக்கிற இந்த கோவில் தான் வந்து ஶ்ரீ சுப்ரமணிய சுவாமி கோயில். குமார கோட்டம் முருகா கோயில் என்றும் பரவலாக வந்து அறியப்படுகிறது. மற்ற கோயில்களுக்கு இடையே உள்ள கோயில்களின் இருப்பிடமே வந்து சோமாஸ்கந்த வடிவத்தை வந்து குறிக்கிறது. அதாவது முருகன் தனது பெற்றோர்களான சிவபெருமான் மற்றும் உமாதேவிக்கு வந்து இடையில் அமர்ந்திருப்பதை வந்து குறிக்கிறதாம். முருகப்பெருமானை வந்து போற்றும் புனிதமான ஒரு கந்த புராணம் இந்த கோயிலில் வந்து கச்சியப்ப சிவாச்சாரியார் முருகப்பெருமானை பற்றிய வந்து தனது அன்றாட எழுத்துக்களை கோயிலில் வைத்திருந்தார் என்றும் மறுநாள் காலையில் அது வந்து மாற்றியமைக்கப்பட்டு முழுமையாக்கப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. கந்த புராணத்தை வந்து திருத்தி அங்கீகரித்தவர் ஆண்டவரே என்ற மக்கள் நம்பிக்கைக்கு வந்து இது வழிவகுக்கிறதாம். முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டாலும் இந்த கோயிலில் வந்து சிவன், விஷ்ணு சிலைகள் மற்றது வேறு சில சந்நிதிகளும் வந்து காணப்படுகிறது, சிற்பங்களும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையிலேயும் கிருத்திகை திதியிலேயும் வந்து இந்த கோயிலில் வழிபாடு செய்ய வந்து மிகவும் உகந்த நாட்களாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் ஶ்ரீ சுப்ரமணிய சுவாமி கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.